கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறோம். நவம்பர் மாதத்தின் இரண்டாம் நாளுக்கான காலை நேர தியானமாக சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் தியானிப்போம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்று சொல்லி அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்பது நமது கடமையாக இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் தேடி வாசிக்கும்போது உங்களுக்கு அநேக நன்மைகள் உண்டு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தர்மியான வார்த்தையிலும் கூட வேதத்தை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுடைய வாழ்க்கையிலே இடரலே வராது என்று சொல்லியிருக்கிறது. காலை வேளையிலே இந்த வேதத்தை நான் வாசித்தேனா என்று சொல்லி சிந்தித்து பாருங்கள். சங்கீத புத்தகம் முதலாம் சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் வசனத்திலே, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். யார் யாரெல்லாம் இரவும் பகலும் இந்த வேதத்தை தியானம் செய்கிறீர்களோ ஆண்டவர் உங்களுக்கு எல்லையில்லா ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரம் எப்படி இருக்குமோ அதே போல காலையிலே வேதத்தை எடுத்து வாசிக்கிற பிள்ளைகள் இருப்பார்கள். ஒரு இலை உதிராதிருக்கிற மரம் எப்படி செழிப்பாக இருக்குமோ அப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கும். அதனதன் காலத்திலே கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் நேர்த்தியாய் உங்களுக்கு கொடுக்கப்படும். எல்லாவற்றிற்கும் மேலாக வேதம் சொல்லுகிறது, இந்த வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகள், நேசிக்கிற பிள்ளைகள் எதை செய்தாலும் அது வாய்க்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அன்பான நேரத்திலும் காலையிலே எழுந்து இந்த வேதத்தை நான் வாசித்தேனா என்று சொல்லி சிந்தித்து பார்த்து இந்த வேதத்தை நேசிப்போம். வேதத்தை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அவர்களுடைய வாழ்க்கையிலே இடரலே கிடையாது. அருமையான வேதத்தை வாசிப்போம். ஆண்டவர் எல்லையில்லா நன்மைகளை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.